போய் போய் அந்த பூர்ணாகதியில் கலந்துக்கிட்டோம். இன்னைக்கு வந்து புதிய நந்தி சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அந்த பிரதிஷ்டையிலையும் போய் கலந்துக்கிட்டு சிறப்பாக வந்திருக்கோம். சரி, நம்ம இவ்வளோவெல்லாம் பேசுகிறோமே, இப்போ வந்து இந்த இடத்துல இந்த விளக்கை வச்சு பேசுகிறோம் அப்படின்ற காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, போன கார்த்திகை பௌர்ணமி வந்து மகா பெரியவரை வந்து அம்பாள் வந்து மக்களுக்கு வந்து கிஃப்டாக கொடுக்க சொல்லி மகா பெரியவரை கொடுத்தோம். கொடுத்துட்டு இந்த கார்த்திகை பௌர்ணமியில் வந்து என்ன கொடுக்கலாம், மகா பெரியவர் விக்கிரகம் கொடுத்தோமே, ஒரு லட்சுமி விக்கிரகமா இல்லாட்டி ஒரு விநாயகர் விக்கிரகமா இல்லாட்டி வந்து ஒரு கோமாதா விக்கிரகமாக கொடுப்போம் அப்படின்னு நினைக்கிறப்ப, இல்லை அதெல்லாம் வேண்டாம், எனக்கு வந்து தாமரைப்பூ விளக்கு மாதிரி மகா பெரியவர் விக்கிரகத்துக்கு ஏற்றுற மாதிரி விளக்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த வாட்டி கார்த்திகை பௌர்ணமிக்கு வந்து மாசாணியம்மனோட பிறந்த தினமான அந்த அன்னைக்கு வந்து நாம் வந்து கொடுக்க போகிறோம். இது வந்து பெரிய ஒரு சிறப்பு. போன கார்த்திகை பௌர்ணமி பரணி நட்சத்திரத்தில் வந்து என்னோட கதையை வந்து ஒரு சிலா வடிவத்தில் வடித்து இங்கே வந்து கொலு பொம்மை மாதிரி பார்க்குறதுக்கு வச்சுருந்தோம். இந்த தடவை வந்து நம்ம தாமரைப்பூ விளக்கு வந்து கொடுக்க போகிறோம். அந்த கொடுக்க போகிறது வந்து ஒரு பெரிய சிறப்பு. அதில் வந்து கார்த்திகை பரணி நட்சத்திரம் வந்து நம்ம வந்து 2ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை பரணி நட்சத்திரத்தன்னைக்கு 365 போட்ட திரியை வந்து சிவபெருமான் முன்னாடி விளக்கு போட்டோம்னா இந்த 365 நாள் என்ன நம்ம மனசு கஷ்டமாக இருக்குது, என்ன நன்மை அடைய போகிறோம் அப்படின்றத வந்து அந்த 365 திரி போடுற விளக்கில் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த சிறப்பு வந்து நம்ம கம்பம் மாநகரில் வந்து கும்பாபிஷேகம் பிறந்த மறுநாள் வந்து பரணி நட்சத்திரம் வருது. இந்த பரணிக்கே உண்டான சிறப்பு வந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டே இருக்கு.